பாதிரியார் பிரின்ஸ் கால்வினுடைய மதவெறி பரிதவிக்கும் இந்துக்கள், கண்டுகொள்ளாத கவர்மெண்ட், கதரும் இந்து பாஜக அமைப்புகள். இந்த வீடியோவை காலையில் பேசுகிறோம், ரொம்ப சுறுசுறுப்பாக பேசலாம், சிரிச்சுக்கிட்டே பேசலாம் அப்படின்னு நினச்சிங்க. ஆனால் பாதிரியார் பிரின்ஸ் கால்வின் அவர்களுடைய வீடியோவை பார்த்த பிறகு என் மனசு வலிக்குது. ஏன்னா நானும் ஒரு தர்மத்தில் இருக்கணும் இல்லையா, அந்த தர்மத்துக்கு எதிராக யாராவது பேசுகின்ற போது நிச்சயமாக எனக்கு மனசு வலிக்கிறது. அப்படிதான் இந்த பிரின்ஸ் கால்வின் அவருடைய வீடியோவை பார்த்த பிறகு மனசே உடஞ்சிட்டேன். அதற்கு பிறகு உங்ககிட்ட சிரிப்பாகவோ புத்துணர்ச்சியுடன் பேசுவதற்கு மனசே வரல. சரி வாங்க, எந்த அளவுக்கு என்னுடைய தர்மத்தை இந்த பிரின்ஸ் கால்வின் அவர்கள் அவமதித்திருக்கின்றார் அப்படின்ற விஷயத்தையும் பார்க்கலாம். இப்படியெல்லாம் அவமதித்து பேசுகிறாங்களே, இவங்க மீது கவர்மெண்ட் ஆனது நடவடிக்கை எடுத்திருக்கா இல்லை என்ற விஷயமெல்லாம் பார்க்கலாம். எதற்காக பாஜக இந்த அமைப்பினரும் கதறுகின்றார்கள் அப்படின்றதையும் விரிவாக பார்த்து விடலாம். நண்பர்களுக்கு வணக்கம், நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏன்னா இந்த பாதிரியார் பிரின்ஸ் கால்வினுடைய மேட்டரெல்லாம் ஒரு தனி வீடியோவாக யாரும் பேச மாட்டாங்க. போகிற போக்கில் ஒரு செய்தியாக சொல்லிட்டு போவாங்களே கண்டு இதில் எந்த அளவுக்கு தவறு இருக்கிறது, ஏன் காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும் என்ற விஷயமெல்லாம் யாரும் ஸ்பெசிஃபிக்காக பேச மாட்டாங்க. இந்த விவசாயி மட்டும்தான் பேசுவோம். அதனால் அதற்காவது இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க, வழக்கம் போல் அரசியல் கச்சேரி ஆரம்பிக்கலாம். முதல்ல மனசு வலிக்கின்ற அளவுக்கு அப்படி என்ன பிரின்ஸ் கால்வின் அவர்கள் பேசிட்டாரு அப்படின்னு உங்களுக்கு எண்ணம் தோன்றும். அவர் பேசினதை ஒரு நிமிஷம் கேட்டு வாங்களேன்.
இன்றைக்கு நீங்க பாருங்க, இந்த இரண்டு சந்ததி தான் உலகத்தை ஆளுகிறது. ஒன்று ஆபிரகாமின் சந்ததி, இன்னொன்னு இஸ்மவேலின் சந்ததி தான் உலகத்தை ஆளுகிறதுங்க. கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்கள் தான் உலகத்தை ஆளுகிறார்கள். நம்ம இங்க என்ன வேணா சொல்லிட்டு தெரியல, அப்படி இப்படி எங்களுக்கு தெரியுமா, எங்களுக்கு சனாதனம் தெரியுமா, எங்களுடைய ஆன்மீகம் தெரியுமா, என்ன தெரியும்? கொழுக்கட்டையும் தேங்காய் மூடியும் சாப்பிட்டுட்டு தெரிகிற நீ அறிவுதான் இருக்குதா என்னன்னே தெரியல. இன்றைக்கு நீங்க பாருங்க.
இது பார்த்த பிறகு சில பேருக்கு நியாயம் என்று தோன்றலாம். ஆனால் இது நியாயமா என்று கேட்டீங்கன்னா நியாயம் கிடையாது. சரி, இது பேசுனது தப்புன்னு சொல்றியே, காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நடவடிக்கை எடுக்கலையாமே. ஏன்னா வானதி சீனிவாசன் அக்கா அவர்கள் இந்த வீடியோவை பதிவிட்டு காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும், பாதிரியார் பிரின்ஸ் கால்வின் அவர்கள் தான் பேசுனது தப்பு என்று உணர்ந்து மன்னிப்பு கேட்டுவிட்டதாக சொல்றாங்க. அந்த மன்னிப்பை ஏற்றுக்கொண்டு காவல்துறையானது இவர் மீது நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொல்றாங்க. சத்தியமா தப்பு. பல கோடி இந்துக்கள் இருக்கிறாங்க, அவனுடைய மனதை புண்படும் விதமாக பேசிவிட்டு மன்னிப்பு கேட்டுவிட்டால் சரியா இருக்குமா? இல்லை பிற மதத்தினரை இந்துக்கள் இந்த மாதிரி அவமதித்து பேசிவிட்டார்கள் என்றால் இந்த அரசாங்கமானது மன்னிப்பு கேட்டுவிட்ட பிறகு விட்டுவிடுமா? இந்துக்களுக்கென்று ஒரு பார்வை, மற்றவர்களுக்கென்று ஒரு பார்வையா? தவறு செய்தவன் திருந்த வேண்டும் என்றால் அவனுக்கு சிறை தான் வந்து பார்த்தீங்கன்னா பாடம் புகற்றுகின்ற கல்வி கூடங்கள். அதனால இவரை தூக்கி சிறையில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் கேட்டிருக்காங்க, பாஜகவினர் கேட்டிருக்காங்க, இந்து அமைப்பினரும் கேட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த வீடியோவை பார்த்த சில முற்போக்குவாதிகள், அதே மாதிரி பகுத்தறிவாளர்கள், அதை விட இந்துக்கள் என்று அடையாளத்துடன் இந்த மாதிரியான பிரின்ஸ் கால்வின் அவருடைய வீடியோவை பார்த்த பிறகு அவருக்கு முட்டு கொடுக்குறாங்க பாருங்களேன். அவங்கெல்லாம் என்ன கருத்து சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆடா, உன் மதத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளை தானே சொல்லியிருக்கிறாரு, பிற்போக்குத்தனத்தை தானே சொல்லியிருக்கிறாரு, சாதி வெறியை தானே அடையாளப்படுத்தியிருக்கின்றாரு. நீயும் வெளியே பேச மாட்ட, பேசுறவனையும் திட்டுவ, அப்புறம் உன் மதத்தில் இருக்கக்கூடிய இழிவுகளை யார் தான் சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பிரின்ஸ் கால்வின் அவர்களுக்கு ஆதரவாக சில பேர் கருத்து பதிவிட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஏன்னா தொடர்ச்சியாக பகுத்தறிவாளர்கள் சொல்லிவிட்டு மூட நம்பிக்கை ஒழிக்கணும்னு சொல்லிவிட்டு இந்து மதத்தில் இருக்கின்ற விஷயங்களை மட்டுமே பேசுகிறாங்க. அவங்கெல்லாம் பிற மதக்காரர்கள் இல்லைன்னு சொல்வதுக்கு இல்லை. ஆனால் அவங்க மதத்தில் இருக்கக்கூடிய இழிவான செயல்களை என்னைக்காவது அவங்க பேசியிருக்காங்களா? அதை சீர்படுத்த வேண்டும் என்று களத்தில் இறங்கியிருக்காங்களா? இல்லை, அந்த மதத்தை நம்ம ஆண்டு ஆண்டு காலமாக பார்த்துட்டு வந்திருக்கிறோம் அவங்களுடைய மதத்தை. ஆனால் அந்த மதத்தில் எந்த அளவுக்கு பிற்போக்குத்தனங்கள் இருக்குன்னு தெரியும் நமக்கும், எவ்வளோ மூட நம்பிக்கையுடன் செயல்படுறாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். அப்படி இருந்தாலும் என்னைக்காவது ஒரு இந்து போயிட்டு, ஏயா கிறிஸ்துவத்தில் இவ்வளோ மூட நம்பிக்கை இருக்குது, இஸ்லாத்தில் இவ்வளோ மூட நம்பிக்கை இருக்குது அப்படின்னு என்னைக்காவது பேசியிருக்கானா? இந்து மதத்தில் இருக்கின்ற பிற்போக்குத்தனத்தை அவன் சுட்டி காட்டுகின்ற போது அவன் மதத்தை பற்றி ஒன்றுமே சொல்றது கிடையாது. இதிலிருந்து யார் முற்போக்குவாதி யார் பிற்போக்குவாதி என்று தெரிஞ்சிட்டு இருக்கும். ஏன்னா உரிய நம்பிக்கைக்கு உரிய மதிப்பளிப்பது யார் கேட்டீங்கன்னா இந்துக்கள் தான். எவன் மதத்திலும் தலையிடுவது கிடையாது, எவனையும் குறை சொல்வது கிடையாது. இவன் என்ன வாழ்வியல்ல ஊறி கிடக்கின்றானோ இந்து, அந்த வாழ்வியல் படி அவன் வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கான். அடுத்தவனை டிஸ்டர்ப் பண்றதே கிடையாது. ஆனா இங்க இருந்துட்டு இத்தனை நாளும் அங்க போய் சேர்ந்தவங்க வந்து திடீர்னு இந்து மதத்தை இழிவுபடுத்துவது சரியா இருக்குமா? இங்க பிடிக்கலன்னு போயிட்ட அதோட போயிட வேண்டியது தானே. எதற்காக இந்து மதத்தை அவமதித்து பேசணும்? இவங்க மன்னிப்பு கேட்டுட்டாங்க, இன்னைக்கு விட்டுட்டோம், வெளி இடத்துல போய் இவங்க பேச மாட்டாங்களா? இல்ல இவன் பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்டான், இவனை விட்டாங்க, அடுத்தவனும் பேசிவிட்டு அப்படியே மன்னிப்பு கேட்க மாட்டானா? இவனுடைய மன்னிப்பை ஏற்றுக்கொள்வது நீதிமன்றமாக இருக்கணும், இல்லை நிராகரிப்பதும் நீதிமன்றமாக இருக்கணும், காவல்துறையாக இருக்கக்கூடாது. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் நடவடிக்கை எடுக்கணும். பிரின்ஸ் கால்வின் அவர்கள் நீதிமன்றத்துக்கு போட்டோம், ஏன் பேசணும் என்பதை பற்றி சொல்லட்டும், நான் மன்னிப்பு கேட்டுட்டேன், அந்த மன்னிப்பை வந்து ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நீதிமன்றத்தில் வாதாடட்டும். நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டால் அதற்கு பிறகு பிரின்ஸ் கால்வின் அவர்கள் வெளியே வரட்டும். ஆனால் அதற்கு முன்பாகவே அரசாங்கமும் காவல்துறையும் இந்த பிரின்ஸ் கால்வின் அவர்களுக்கு மன்னிப்பு வழங்க வேண்டிய கட்டாயம் கிடையாது. ஏன்னா ஆண்டு ஆண்டு காலமாக நம்பிக்கொண்டிருக்கின்றவர்களுடைய மனதை புண்படுத்தியிருக்கிறான் இந்த பிரின்ஸ் கால்வின் அவர்கள். சரிப்பா, பகுத்தறிவாளர்கள்லாம் சொல்றாங்களே, சாதிய இழிவு பற்றி தானே சொல்லியிருக்கப்பட்டதாக சொல்றாங்க, அப்படி இருக்கும்போது நல்ல விஷயங்கள் தானே அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்கெல்லாம் மத வெறியர்கள். அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா இந்த பிரின்ஸ் கால்வினுடைய வார்த்தைகளை பாருங்களேன். இந்த உலகை ஆள்வது யாரு? கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும். அப்போ இந்த பிரின்ஸ் கால்வின் அவர்களுக்கு சோறு போடுற இந்த பூமி பற்றி கவலை கிடையாது. இத்தனை நாளும் அவனுடன் சகோதரனாக வாழ்ந்த என்னை பற்றியெல்லாம் அவனுக்கு கவலையே கிடையாது. அவனுக்கு தெரிந்தது கிறிஸ்தவனும் இஸ்லாமியனும் இந்த உலகத்தை ஆளுகின்றார்கள். இவனுக்கு பெருசா தெரியுது கிறிஸ்துவம் இஸ்லாம் என்ற மதம் தானே கண்டி மக்களே கிடையாது.
அதனால இவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மத வெறியரே அன்றி இவன்லாம் மனிதனே கிடையாது. மனிதனாக இருந்தால் சக மனிதனை எப்படி மதிக்கணும், சக மனிதனுக்கு என்ன தேவை இருக்குதோ அதை கொடுக்கணும் அப்படின்னு சத்தியமாக நினச்சிருப்பான். ஆனால் அதெல்லாம் விட்டுவிட்டு மதம் இந்த உலகை ஆள்வதை பற்றி பெருமைப்பட பேசுகிறான்னா இவன் மதவெறி இல்லாமல் வேற யாரு? இவனுக்கு காவல்துறையானது மன்னிப்பு வழங்கலாமா? அதனால் இந்த மதவெறியர்களை தயவு செய்து வெளியிடக்கூடாது. இப்போது வழக்கிலிருந்து தப்பிப்பதற்கும் தண்டனையிலிருந்து தப்பிப்பதற்கும் மன்னிப்பு கேட்டிருக்கலாம். ஆனால் நிச்சயமாக இவன் மனதில் இருந்து மதவெறியானது ஒழிந்திருக்காது. இந்த மாதிரி மதம் பரப்ப வர்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா மத அடிப்படைவாதிகளாக தான் இருப்பாங்க. ஏன்னா தன்னுடைய மதமானது ரொம்ப பெருசாக வளரணும் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் இருக்குதே கண்டி அடுத்தவர்களை ஏன் நம்ம குறை சொல்கிறோம் அப்படின்ற எண்ணமே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா தன் மதத்தில் இருக்கின்ற பெருமைகளை சொல்லி மதம் மாற்றுவான் ஆன்மீகவாதியாக இருந்தா. ஆனால் மத அடிப்படைவாதிகளாக இருந்தால் என்ன பண்ணுவோம் தெரியுமா? அடுத்தவனை தாக்கி அடுத்தவனை அழிச்சிட்டு அந்த இடத்துல நம்முடைய செடியை நடணும், நம்முடைய மரம் வளரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இந்த மத அடிப்படைவாதிகள். மக்களுக்கு அந்த மதத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை சொல்லலாம், கடவுளுடைய அருளை சொல்லலாம், கருணையை சொல்லலாம், சகோதரத்துவத்தை சொல்லலாம், பக்த பக்தியை சொல்லலாம், மக்களுடைய வாழ்வியல் முன்னேற்றத்தை சொல்லலாம். ஆனால் அவங்க மதத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி எந்த விஷயங்களும் சொல்லாமல் என் மதத்தை பற்றி கல்லுன்னு மண்ணுன்னு மரம்னு செடின்னு கொடின்னு அவமதித்து கொண்டே இருந்து என் நம்பிக்கையை சிதைக்கக்கூடிய விதமாக பேசிக்கிட்டே இருந்துக்கிட்டு மன்னிப்பும் கேட்டுக்கிட்டு இவங்க தப்பிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா இந்த மதவெறியர்களை யார் தான் தண்டனைக்கு உள்ளாக்குவது? சரிங்க, அவங்க என்ன சொல்றாங்க? கொழக்கட்டையும் தேங்காயும் தின்னுட்டா நீ என்ன பெரிய பகுத்தறிவாளராடா, அங்க என்னடா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நாமளும் திருப்பி கேட்கலாமா இல்லையா? கிறித்துவத்தில் என்ன இருக்கிறது, இல்லை இஸ்லாத்தில் என்ன இருக்கிறது? இப்படி சொன்னா அவங்க ரெண்டு பேரும் ஏத்துக்குவாங்களா? ஏத்துக்க மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க திருப்பி? கிறித்துவத்தை நீ முழுமையா படிச்சிருக்கிறியா? இஸ்லாத்தை நீ முழுசா படிச்சிருக்கிறியா? எதுவுமே படிக்காத போது இஸ்லாத்தையும் கிறித்துவத்தையும் ஏன் குறை சொல்ற, அங்க என்ன இருக்குன்னு ஏன் கேட்குற அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? அதே மாதிரி தான் நாம திருப்பி கேட்குறோம். இந்து மதத்தை பற்றி உனக்கு தெரியாது, அடியும் தெரியாது, முடையும் தெரியாது. அவங்க எந்த அளவுக்கு மத சுதந்திரவாதிகளாக இருக்கிறாங்க, மத சகிப்புத்தன்மைவாதிகளாக இருக்கிறாங்க அப்படின்றத பற்றி உனக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது என் மதத்தை பற்றி ஏன் நீ குறை சொல்ற? இது நியாயமாக எழும் கேள்வி அல்லவா? என் வீட்டில் இருக்கக்கூடிய அழுக்குகளை எனக்கு தெரியுமா? இல்லை விருந்தாடியா வந்த விருந்தாளியா வந்த அவனுக்கு தெரியுமா? சொல்லுங்க. ஒரு நாள் வந்து என் வீட்டில் இருக்கின்ற விஷயங்களை பார்த்துட்டு இதெல்லாம் தேவையில்லாதது போல இருக்குது அப்படின்னு சொன்னா நீங்க ஏத்துவீங்களா? காரி துப்ப மாட்டீங்க. அந்த வீட்டில் ஆண்டாண்டு காலமாக வாழ்கின்ற எனக்கெல்லவா தெரியும். அதுலேயும் இந்த பிரின்ஸ் கால்வின் அவர்கள் இன்னும் சில விஷயங்களை பேசியிருப்பாரு, அதெல்லாம் நான் உங்களுக்கு தரல. மாட்டுக்கறி சாப்பிட்றவன் தாழ்ந்த சாதி என்று சொல்றாங்க, ஆனால் மாட்டு மூத்திரம் குடிக்கிறவன உயர்ந்த சாதி என்று சொல்றாங்க அப்படின்னு பேசுறாங்க. யாரா சொன்னது அப்படின்னு பிரின்ஸ் கால்வின் கிட்ட போய் கேட்டுப்பாரு, பதில் தெரியாது. ஆதிக்க சாதிகள் சொல்றாங்க, பிராமணர்கள் சொல்றாங்க, எங்கடா சொன்னாங்க அப்படின்னு கேட்டா தெரியாது. ஏன்னா இன்னைக்கு நீங்க பேருந்துக்கு போங்க, ஹோட்டலுக்கு போங்க, பாதையில் போங்க, சாலையில் போங்க, இல்லை மாலில் போங்க, இல்லை கல்யாண மண்டபத்துக்கு போங்க, எங்கேயாவது எவனா ஒருத்தன் உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி இல்லை சாதி பற்றி யாராவது இந்துக்கள் பேசி பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி ஆண்டு ஆண்டு காலமாக அவதூறு பரப்ப பரப்பியே வந்து இந்து மதத்தை அழிக்க வேண்டிய காலகட்டம் என்னத்துக்கு வருது? ஒன்னே ஒன்று தான், இந்துக்களுக்கு சூடு சொரணம் இல்லை. அதனால்தான் இந்து மதத்தை பற்றி தவறாக சொல்லி சொல்லி அழிக்கின்ற காலகட்டம் இப்போ நம்ம தலைமுறையில் வந்திருக்குது. இதை பற்றி நாம் கேள்வி கேட்கணும். அவன் மதத்தை பற்றி நாம் பேசாத போது, நம்ம மதத்தை பற்றி அவன் பேசுகின்ற போது தயவு செய்து நம்ம கேள்வி கேட்டோம்னா அவன் அடங்கிடுவான். காவல்துறை எல்லாவற்றுக்கும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறது நியாயம்தான். ஆனால் நாம் என்ன பண்ணியிருக்கோம் நம்ம மதத்தை காப்பாற்றுவதற்கு? அடுத்து அவதூறு செய்கின்ற போது நாம் என்ன பண்ணியிருக்கிறோம்? அவனுக்கு என்ன பதிலடி கொடுத்துருக்குறோம்? என் மதத்தில் இருக்கிற பெருமை பற்றி உனக்கு தெரியுமாடா அப்படின்னு என்னைக்கு எடுத்து சொல்லியிருக்கிறோம்? அதனால் நாம் அமைதியாக இருப்பதனாலும் நாம் ஒற்றுமையாக இல்லாத காரணத்தினாலும் அவங்க அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சாதி ஏற்றத்தாழ்வு அப்படின்னு சொல்லிக்கிட்டே போவாங்க. ஆனால் என்னைக்காவது இந்த மாதிரி பிரின்ஸ் கால்வின் கிட்டலாம் போயிட்டு, ஏண்டா எங்களுடைய பக்தி இலக்கியங்களை பார்த்துருக்கிறியா, எங்களுடைய தமிழ் இலக்கியங்களை பார்த்துருக்கீங்க, இல்லை எங்களுடைய புனித நூல் பகவத்கீதையை படிச்சிருக்கிறியா, அதில் எங்கேயாவது வந்து ஏற்றத்தாழ்வுகள் சொல்லப்பட்டிருக்கிறதா? ஒரு மனிதன் வாழ்நாளில் எப்படி வாழணும், அதோட போச்சுன்னா எதை இதெல்லாம் புனிதமாக கருதணும், எதை இதெல்லாம் புனிதமாக கருதக்கூடாது, மற்றவங்களை எப்படி மதிக்கணும், எப்படி வந்து பார்த்தீங்கன்னா உழைக்கணும் என்று எல்லாவற்றையும் எங்களுடைய பக்தி இலக்கியத்திலிருந்து, தமிழ் இலக்கியத்திலிருந்து, புனித நூலிலிருந்து எல்லாமே வந்து ஏற்றத்தாழ்வுகள் இன்றி அனைவருக்குமாக உரைக்கப்பட்டிருக்கும். யாரையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மதத்தை சார்ந்தவன், அந்த மதத்தை சார்ந்தவன், நம்ம மதத்தை சார்ந்தவன் மட்டும்தான் புனிதமானவன் அப்படின்னு பிரித்தே சொல்லியிருக்காது. மனிதனுக்காக ஒரு இலக்கியம் எழுதப்பட்டிருக்குன்னு கேட்டிங்கன்னா அது தமிழ் இலக்கியங்கள் மட்டும்தான். அதில் மதமும் இருக்காது, சாதியும் இருக்காது. அப்படி நாங்கள் மதமற்று சாதியற்று அமைதியாக வாழ்கின்ற போது எங்களை நீங்கள் மதவாதியாக மாற்றிக்கிட்டே வரீங்க கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா நீங்கள் எங்களை இழிவுபடுத்திக்கின்ற போது ஆக்சுவலாக நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு எங்கே போகிறோம்? என் மதத்தை ஏன்டா குறை சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்குள்ளேயே மதத்தை விதைத்து எங்களையும் மதவெறியாக ஆக்குறீங்க. அப்புறம் இந்த தமிழகமானது அமைதி பூமியாக இருக்குன்னு நினைக்கிறீங்க. இத்தனை நாளும் பெரும்பான்மை சமூகமானது நீ என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு அமைதியாக இருந்ததுனால தான் இந்த இடத்துல தமிழகம் அமைதி பூங்கா. ஆனால் பெரும்பான்மையை தொடர்ச்சி இழிவுபடுத்துகின்ற போது அவனும் விழிப்படைந்து யோ என்னை ஏன் பற்றி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த பேரும் ஒருங்கிணைந்தான்னு வச்சுங்களேன் பெரும்பான்மை. அதற்கு பிறகு எதுவுமே இங்கே அமைதியாக இருக்காது, அமைதியின்மை தான் ஏற்படும். அதனால் குட்ட குட்ட குனிறாங்க இந்துக்கள் என்பதனால சாதி இருக்கிறது, மதம் இருக்கிறது, அதில் ஏற்றத்தாழ்வு இருக்குன்னு சொல்லிவிட்டு தலையில் குட்டிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுங்களேன், இவ்வளவு விழிப்புணர்வு அடைந்த பிறகும் இவ்வளவு அறிவியல் உலகம் வளர்ந்த பிறகும் இன்னும் நீ குறை சொல்லிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுங்களேன், எல்லாரும் கை கட்டிக்கிட்டு வேடிக்கை பார்ப்பாங்களா என்ன? ஒன்றிணைந்தார்கள்னு வச்சுங்களேன், அதற்கு பிறகு நீங்கள் எங்கேயும் மதம் மாற்றவே முடியாது. நாங்கள் போய் இந்துக்களை விழிப்படைய செய்வோம். ஏப்பா உன்னை பற்றி குறை சொல்கிறான், உன்னுடைய தர்மத்தில் இருக்கக்கூடிய நியாய அநியாயங்களை அவனுக்கு எடுத்து சொல்லு, அவன் புரிஞ்சுக்கிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஜனநாயக முறைப்படி எங்களுடைய எதிர்ப்பை கண்டிப்பாக பதிவு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறோம். அப்படிலாம் எதிர்ப்பை நீ சம்பாதிக்க வேண்டும் என்றால் நீ மீண்டும் மீண்டும் வந்து எங்களை சீண்டிக்கிட்டே இரு.
இல்லை காவல்துறை எங்கள் மீது நடவடிக்கை எடுக்காது, கவர்மெண்ட்டும் கண்டுக்காது, நீ என்ன புடுங்க போற அப்படின்னு கேட்டீங்கன்னா இறைவன் மேலே இருக்கான், அவன் பார்த்துக்குவான். ஏன்னா திக்கற்றவர்களுக்கு தெய்வம் தான் துணை. எங்கள் மதத்தில் சாதி இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு சொல்கிறவங்க உங்கள் மதத்தில் என்ன இல்லைன்னு சொல்லிவிட்டு என்கிட்ட சொல்லுங்கள். உங்கள் மதத்திலேயே இருக்கின்ற இழிவுகளை சரி பண்ணுறதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கியான்னு சொல்லு. அதெல்லாம் விட்டு விட்டு என் மதத்தை பற்றி எதற்காக பேசுகிறேன் அப்படின்ற கேள்விக்கு யாரிடத்திலும் பதில் கிடையாது. அரசியலமைப்பு சட்டமே சொல்லிட்டு இருக்குது, யோ மதம் பரப்பக்கூடாது, உன்னுடைய ஆன்மீகத்தை பற்றி பேசலாம், ஆனால் மதம் பரப்பக்கூடாது. அதே மாதிரி கட்டாய மதமாற்றம் கூடாது. விருப்பப்பட்டு யார் வேண்டுமானாலும் மதத்தை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவிலும் சரி கட்டாயமாக மதமாற்றப்படுகின்றார்கள். வறுமையை பயன்படுத்தி, கவலையை பயன்படுத்தி, இரண்டாவது இயலாமையை பயன்படுத்தி, இல்லை அங்கே போனால் நம்ம பெரிய ஆள் ஆயலாம் என்று பேராசை காரணமாக திரிகின்ற மக்களுடைய எண்ணங்களை தவறாக பயன்படுத்தி மதமாற்றம் நிகழ்ந்து கொண்டே இருக்குது. இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கும் எதிராக இருக்கிறது. அதனால் அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பிரின்ஸ் கால்வின் போன்ற மத வெறியர்களை தயவு செய்து வெளியே விடக்கூடாது. வெளியே விட்டீங்கன்னு வச்சுங்களேன், இந்துக்களுடைய மனதானது புண்படத்தான் செய்யும், அவங்க கதற தான் செய்வாங்க, கவர்மெண்ட்டு காப்பாற்றும் என்று உங்களை எதிர்பார்த்து தான் நிற்பாங்க. உங்கள் மீது நம்பிக்கை இல்லைன்னா அதுக்கப்புறம் வாக்கு கேட்டாலும் எதிர்மறையாக தானே போய் நிற்கும். அதனால் அரசாங்கமானது இந்துக்களை ஒரு வாக்கு வங்கியாக கூட கருதியாவது இந்த பிரின்ஸ் கால்வின் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு, சொரணை கெட்ட இந்துக்கள் இருக்கிற வரைக்கும் எவனாலும் நம்ம முதுகுல தானாக வந்து சொரிஞ்சு விடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். நன்றி நண்பர்களே.